அன்பு குழந்தைகளே, ஒரு காலத்தில் அடர்ந்த மரங்களும் தெளிந்த நீரோடைகளும் நிறைந்த அழகான ஒரு காட்டிலே ரத்னம் என்றொரு பொற்கரடி ராஜா வாழ்ந்து வந்தான். அவன் உண்மையில் ஒரு ராஜா போலத்தான் வாழ்ந்தான். ஆனால் அவன் ஆட்சி செய்தது இந்த பசுமையான வனத்தையும் அதில் வாழும் எல்லா விலங்குகளையும் தன் அன்பால். ரத்னம் ஒரு கனிவான, மென்மையான கரடி. அவனை வன விலங்குகள் அனைத்தும் நேசிக்கும். அவன் எல்லோரிடமும் அன்பாகவும் சிரித்த முகத்துடனும் இருப்பான். அவனது நாட்கள் அமைதியாகக் கழிந்தன. அவன் இயற்கையின் எளிய இன்பங்களை அனுபவித்தான். ஆம், அவன் பெர்ரிகளை சேகரித்தான், ஆற்றங்கரையில் தன் நண்பர்களுடன் விளையாடினான், வெதுவெதுப்பான சூரிய ஒளியில் மகிழ்ந்தான். அவன் குகை எப்போதும் நண்பர்களுக்கு திறந்தே இருக்கும். எப்போது பார்த்தாலும் அவன் முகத்தில் ஒரு புன்னகை இருக்கும். அவன் எதிலும் குறை காணாமல் கிடைத்ததை வைத்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். இதுதான் அவனது ஆரம்பகால மகிழ்ச்சியும் மனநிறைவும். அவனது வாழ்க்கையில் எந்த பெரிய ஆசையும் இல்லை, எல்லாமே அவனுக்கு போதுமானதாக இருந்தது. இந்த மனநிறைவு அவனுக்குள் ஒரு பெரிய அமைதியைக் கொடுத்தது. ஒரு வெயில் நிறைந்த காலை பொழுதில் ரத்னம் வழக்கம் போல் தன் குகையின் உள்ளே விளையாடிக் கொண்டிருந்தான். குகையின் மறைந்த ஒரு பகுதியை ஆராய்ந்து கொண்டிருக்கும் போது அவன் ஒரு அசாதாரணமான ஒன்றைக் கண்டெடுக்கிறான். அவன் இதுவரை கண்டிராத ஒரு மின்னும் தங்க நிறப் பொருள் அது. அதன் திகைப்பூட்டும் தோற்றம் அது ஏதோ மாயாஜாலமானது மற்றும் வசீகரிப்பது போல இருந்தது. மின்னும் பொக்கிஷம் ஒளிர்ந்தது. அது தங்கத்தைப் போல ஜொலித்தது, வானவில்லின் வண்ணங்களைப் போல பிரகாசித்தது. ரத்தினத்திற்கு கண்கள் விரிந்தன. அவன் மூச்சு திணறியது. அவன் இதுவரை இவ்வளவு அழகான ஒன்றைக் கண்டதில்லை. அவன் அதைத் தொட்டுப் பார்த்தான். அதன் குளிர்ச்சியும் மென்மையும் அவனை இன்னும் ஆச்சரியப்பட வைத்தது. அவன் தன் கைகளில் அதை எடுத்துக்கொண்டு அதன் அழகை ரசிக்கத் தொடங்கினான். அந்த பொக்கிஷத்தை பார்த்ததும் ரத்தினத்தின் மனதில் ஒரு புதிய எண்ணம் உருவாகத் தொடங்கியது. அவன் அதை ரசிப்பது மட்டுமல்லாமல் அதை தனது உடைமையாக்கிக் கொள்ளும், தனக்கே வைத்துக் கொள்ளும் ஆசை அவனுக்குள் மெதுவாக படர ஆரம்பித்தது. அவன் மனதில், இது என்னுடையது, இதை நான் மட்டுமே வைத்திருக்க வேண்டும் என்று ஒரு குரல் சொல்லத் தொடங்கியது. இந்த ஆசை ஆரம்பத்தில் சிறியதாக இருந்தாலும் அவனது முந்தைய எளிய மனநிறைவை மெதுவாக மறைக்கத் தொடங்கியது. இது இன்னும் முழுமையான பேராசை இல்லை, ஆனால் உடைமை உணர்வு மற்றும் பதுக்கலின் ஒரு சிறிய விதை. அந்த மின்னும் பொக்கிஷம் அவனது மனதில் பெரிய இடத்தை பிடித்தது. மெதுவாக ரத்தினத்திற்கு அந்த பொக்கிஷத்தை பாதுகாப்பதே ஒரே வேலையாகிவிட்டது.
அவன் தனது நேரத்தை எல்லாம் அதை பார்த்துக் கொண்டிருப்பதிலும், குகையின் மறைவான இடங்களில் அதை நகர்த்துவதிலும், குகை நுழைவாயிலை கற்களாலும் கிளைகளாலும் தடுக்க முயற்சிப்பதிலும் செலவிட்டான். அவனது ஒரு காலத்தில் திறந்த மற்றும் வரவேற்கும் குகை இப்போது ஒரு கோட்டையாக மாறியது. அவன் தன்னைக் காண முன்பு வந்து சென்ற வனவிலங்குகளிடமிருந்து தற்போது தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டான். யாருடனும் பேசாமல், யாருடனும் விளையாடாமல் அந்த பொக்கிஷத்தையே பார்த்துக் கொண்டிருந்தான். முன்பு இனிமையாக தூங்கிய ரத்தினத்திற்கு இப்போது தூக்கமே வரவில்லை. யாராவது வந்து பொக்கிஷத்தை திருடிவிட்டால் என்ன செய்வது என்ற பயம் அவன் மனதை அரித்தது. அவன் மனம் கவலைகளால் தொடர்ந்து அலைபாய்ந்தது. ஒரு காலத்தில் பிரகாசமாக இருந்த அவனுடைய கண்கள் தற்போது மங்கின. அவனது பொன்னிற உரோமங்கள் பளபளப்பை குறைத்தன. அவன் முன்பு முணுமுணுத்த மகிழ்ச்சியான பாடல்கள் கவலை தோய்ந்த பெருமூச்சுகளால் மாற்றப்பட்டன. பேராசை எப்படி அவனை துன்பத்திற்கும் மன அமைதி இழப்பிற்கும் வழிவகுத்தது என்பதை அவன் மெதுவாக உணரத் தொடங்கினான். அந்த பொக்கிஷம் இருந்த போதிலும் ரத்னம் முற்றிலும் தனிமையாகவும் துயரமாகவும் உணர்ந்தான். தனக்கு உச்சபட்ச மகிழ்ச்சியைக் கொண்டு வரும் என்று அவன் நினைத்த அதே பொருள் இப்போது ஒரு கனமான சுமையாகவும் அவனை பிணைக்கும் சங்கிலியாகவும் மாறியுள்ளது. அது அவனை மகிழ்ச்சியிலிருந்து விலக்கி தனிமையில் ஆழ்த்தியது. அவன் ஒரு ராஜா போல இருந்தாலும் அவன் மனம் ஏழை போல உணர்ந்தது என்று அவனது உள் மனம் சொல்லியது. இந்த பொக்கிஷம் தனது அமைதியையும் நட்புகளையும் இழக்கும் அளவுக்கு மதிப்புள்ளதா என்று அவன் கேள்வி கேட்கத் தொடங்கினான். ஒரு அமைதியான மாலை பொழுதில் ரத்னம் தன் பொக்கிஷத்தை காத்துக்கொண்டு வருத்தத்துடன் அமர்ந்திருந்தான். அப்போது மற்ற காகங்களைப் போலல்லாமல் ஒரு சிறிய மின்னும் காகம் மெதுவாக அவன் குகை வாசலில் வந்து அமர்ந்தது. அதுதான் மதி. மனிதன் குரலாக வந்த குட்டி புத்தர். ஆ, நமது குட்டி புத்தர் காக்கையின் ரூபத்தில் வந்தார். மதியின் கண்கள் ஞானமானதாகவும் கருணையுடனும் இருந்தன. அவை ரத்தினத்தின் துயரத்திற்கு ஒரு அமைதியான புரிதலை வழங்கின. மதி எதுவும் பேசவில்லை. ஆனால் அதன் அமைதியான பார்வையாலும் நுட்பமான சைகைகளாலும் ரத்னம் தனது இதயத்தில் ஒரு ஆழமான புரிதல் மலர்வதைப் போல உணர்ந்தான். மதிக்காகம் அமைதியாக அமர்ந்திருந்தது. ரத்தினமே, ஒரு பொக்கிஷத்தை பூட்டி வைப்பதால் அது உன் சந்தோஷத்தை பூட்டிவிடும். உண்மையான மகிழ்ச்சி என்பது பிறருடன் பகிர்ந்து கொள்வதில்தான் இருக்கிறது.
பேராசை ஒருபோதும் நிம்மதியை தராது. இந்த வார்த்தைகள் அவன் மனதில் ஒரு புதிய ஒளியை பாய்ச்சின. அவன் தனது உடைமைகள் தன்னை ஆள விடாமல் இருப்பது பற்றியும், அதிகப்படியான ஆசைகளை விட்டுவிடுவதன் மூலம் சுதந்திரத்தையும் மனநிறைவையும் பெறுவது பற்றியும் புரிந்து கொண்டான். இது பெறுவதை விட கொடுப்பதைப் பற்றியது. ரத்னம் ஆரம்பத்தில் தடுமாறினான். பேராசையின் பிடி இன்னும் அவனிடம் வலுவாக இருந்தது. ஆனால் மதிகாகத்தின் அமைதியான ஞானம் அவனது உள்ளுணர்வுகளை தட்டி எழுப்பியது. அவன் பொக்கிஷத்தை பார்த்தான், பின் மதியை பார்த்தான், மீண்டும் பொக்கிஷத்தை பார்த்தான். ஒரு ஆழமான மனப்போராட்டம் அவனுக்குள் நிகழ்ந்தது. அவன் தனது சிந்தனையில் ஆழ்ந்தான். உண்மையான மகிழ்ச்சியை பூட்டி வைக்கவோ அல்லது பதுக்கி வைக்கவோ முடியாது என்ற உணர்தல் அவனுக்குள் மெதுவாக பரவியது. ஒரு நீண்ட சிந்தனைக்குப் பிறகு ரத்னம் ஒரு துணிச்சலான முடிவை எடுத்தான். அவன் மனதில் ஒரு பெரிய பாரம் இறங்கியது போல உணர்ந்தான். இதை நான் யாருடனும் பகிர்ந்து கொள்ளாமல் பூட்டி வைத்தது தவறு என்று அவன் மனம் தெளிவு பெற்றது. அவன் மதியை பார்த்தான். அவர்களுக்கிடையே ஒரு அமைதியான புரிதல் ஏற்பட்டது. அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஞானத்திற்கான ஒரு ஒப்புதல். அவன் கண்களில் ஒரு புதிய பளபளப்பு இருந்தது. ரத்னம் அந்த பொக்கிஷத்தை மெதுவாக எடுத்துக்கொண்டு குகைக்கு வெளியே வந்தான். அவன் அதை மற்ற காட்டு விலங்குகளுடன் பகிர்ந்து கொள்ளத் தொடங்கினான். அணில்கள், முயல்கள், பறவைகள், மான்கள் என அனைவரும் அந்த மின்னும் பொக்கிஷத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டனர், மகிழ்ச்சியடைந்தனர். ஒவ்வொரு விலங்கும் பொக்கிஷத்தின் ஒரு சிறிய பகுதியை பெறும்போது அவற்றின் முகங்களில் ஒரு புதிய ஒளி ஏற்பட்டது. பொக்கிஷம் தனக்கு கொண்டு வந்த மகிழ்ச்சியை விட அதை தன்னிடம் இருந்து பெறுபவர்களின் தூய மகிழ்ச்சி மற்றும் நன்றியுணர்வு தனது இதயத்தில் ஒரு பெரிய அரவணைப்பினை உருவாக்குவதை உணர்ந்தான். பொக்கிஷத்தை பகிர்ந்து கொண்ட பிறகு ரத்தினத்திற்கு ஒரு பெரிய நிம்மதி கிடைத்தது. அன்று இரவு அவன் நிம்மதியாக தூங்கினான், எந்த பயமும் கவலையும் இல்லாமல். அவன் பொன்னிற உரோமங்கள் மீண்டும் பளபளத்தன, அவன் கண்கள் மகிழ்ச்சியில் ஜொலித்தன, அவன் பாடிய இனிமையான பாடல்கள் மீண்டும் கேட்டன. அவன் தனது வன நண்பர்களுடன் மீண்டும் இணைந்தான், அவர்களுடன் விளையாடி சிரித்தான். அவன் உண்மையான செழுமை என்பது பொருள் சார்ந்த உடைமைகளில் அல்ல, மாறாக உறவுகளிலும் மனநிறைவிலும் உள்ளது என்பதை புரிந்து கொண்டான். இதுதான் அவன் பெற்ற உண்மையான சுதந்திரம். அன்பு குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து நாம் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டோம். உண்மையான மகிழ்ச்சி பொருட்களை சேர்த்து வைப்பதில் இல்லை, அவை நம்மை பூட்டி வைக்கும். உண்மையான மகிழ்ச்சி பிறருடன் பகிர்ந்து கொள்வதிலும் பேராசையின்றி வாழ்வதிலும்தான் இருக்கிறது.
உங்களை எது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக்குகிறது என்று யோசித்துப் பாருங்கள். ஒரு புதிய பொம்மையா, அல்லது நண்பர்களுடன் விளையாடுவதா, ஒரு இனிப்பை பகிர்ந்து கொள்வதா, அல்லது யாருக்காவது உதவுவதா? மேலும் மேலும் என்ற தேவை உணர்வை விட்டுவிட்டு நம்மிடம் உள்ளவற்றுக்கு நன்றி செலுத்துவது என்பது நமக்கு பெரும் சுதந்திரத்தையும் அமைதியையும் தருகிறது என்பதை ரத்னம் கண்டெடுத்தான். நாமும் அதுபோலவே வாழலாம். அன்புடனும் அமைதியுடனும் பகிர்ந்து கொள்ளும் மனதுடனும் வாழ்வோம். அதுவே உண்மையான பொக்கிஷம்.